தாய்மை தரணியிலே தனிமொழி பேசும் என்று கூறுவார்கள். கொல்ல வரும் பேய் கூட முன்னே நிற்பது தாய் என்று தெரிந்தால் தன்னை மறந்து சாந்தி அடையும் என்று கூறுவார்கள். இதற்கெல்லாம் உதாரணமாக இந்த வருடம் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கூட ஒரு படம் வெளியில் வந்து அனைவர் மனதிலும் குடியிருந்தது. வீராங்கனையாக போட்டியிட வந்த ஒரு பெண் தன் குழந்தைக்கு பால் கொடுக்கும் அந்த படம் அனைவரும் பார்த்து மகிழ்ந்த படமாக காணப்பட்டது. மற்றுமோர் படம், விபத்தில் சிக்குண்டு கால்கள் துண்டிக்கப்பட்ட நிலையிலும் தன் குழந்தைக்கு பால் கொடுக்கும் ஒரு தாய். இந்த படமும் அனைவராலும் வைரலாக பரவப்பட்ட ஒரு படமாக காணப்பட்டது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது மற்றும் ஒரு படம் இலங்கை நாட்டிலிருந்து வெளியாகி இருக்கும் இந்த படம் ஒரு காவல்துறை சம்பந்தமான படம். தெருவில் எறியப்பட்ட 4 மாதம் வயதான குழந்தை ஒன்றுக்கு காவல்துறை அதிகாரி அவர்கள் பால் கொடுக்கும் இந்த படம் இப்பொழுது வைரலாக பரவி வருகின்றது. எத்தனையோ உயிர்களை அழித்த நாடு இலங்கை நாடு என்று கூறினாலும் இன்றும் தாய்மை அழியாமல் இருக்கின்ற நாடு என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த படம் வெளியாகி இருக்கின்றது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.